நீங்க அதான் இதா இதா இருக்குமா அதான் இருக்குமான்னு கேட்காதீங்க. ஒண்ணு மாத்திரம் உங்களுக்கு நீ சொல்றேன், நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும். அது அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
புதிய கூட்டணியா சார்?
அதை பயன்படுத்திக் கொள்பவர்கள் பயன்படுத்திக் கொள்வோம், அவ்வளவுதான்.
இல்ல புதிய கூட்டணியா சார்? புதிதா உருவாகக்கூடிய கூட்டணியா?
நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும், அவ்வளவுதான். இப்ப நாங்க சீமானோட போக மாட்டோம், ஏன்னா அவர் சீமான் தனியா நிற்பாரு. மற்ற எது நிச்சயம் போக மாட்டோம்.
திமுக போக மாட்டீங்க, திமுக போக மாட்டீங்க. இப்போ நீங்க வந்து அதிமுக இல்ல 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 அதிமுக போக முடியாது.
உங்க ஆசை இருக்கா திமுகவில் போகணும்னால?
நீங்க சொல்ற நிலைப்பாட்டுல
இன்னும் புதிய கூட்டணி எல்லாம் உருவாகுது சார்.
அப்போ நாங்க பீகாருக்கு ஒரு
இன்னொன்னு அண்ணன் பன்னீர்செல்வம் சொன்ன மாதிரி அரசியல்ல எதுவும் நடக்கும், அதையும் வச்சுக்கோங்க.
எதுவும் நடக்கும் இல்ல. அவர்ட்ட அந்த கேள்வி கேட்கும் போது விஜயுடன் கூட்டணி அமைப்புன்னு கேட்டதுக்கு தான் அரசியல் எதுவும் நடக்க அவர் சொன்னாரு. அதே கேள்வி
ஆமா, நான் அதை தான் சொல்றேன். அதான் எதுவும் நடக்கலாம்ல. எங்களுக்கு கூட்டணி ஆப்ஷன், எங்களுக்கு we are open, doors are open. என்ன இது ஒன்றும் ஒரே கொள்கை தான் ஒரே கட்சியா இல்லை. எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்டிஏ தான், அது உண்மை. ஆனா அங்க உள்ளவர்கள், எங்க அம்மாவுடைய கட்சியில உள்ளவர்கள் சரியான முடிவு எடுத்தால் நாங்க போவோம், அவ்வளவுதான். இது கண்டிஷன்லாம் இல்லை. எங்க நாங்க எப்படி வர முடியுங்கிறது தான்.
மாவுடைய கட்சியிலுக்கும் சரியான முடிவு எடுக்கிற மாதிரி தெரியலையே சார்.
இல்லைன்னா அது it's up to them.
Vijay கூட்டணிக்கு போறதாக இருந்தா விஜய் தலைமையெல்லாம் ஏற்கக்கூடிய அளவுக்கு வந்து அமமுக போன்ற கட்சிகள்லாம் பின்னடைவா இருக்கு. அவர் தானே தலைமை இருப்பாரு, அவர் தானே முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாரு.
இல்லைங்க, நீங்க தான் சொல்றீங்க நாங்க பிஸ்கோத்து கட்சின்னு சொல்றீங்க. நாங்க வந்து அவருக்கு 15% ஓட்டு இருக்கு, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்க, அவர் கூட போனா என்ன சார்?
இல்ல அதான் நான் கேட்கிறேன், அந்த அளவுக்கு அமமுக பின்னடைவா இருக்கு.
நீங்க சார் எங்களுடைய உயர ஏன் அவர் தலைமை தாங்கினா அவரு இல்ல, அவர் தலைமை தாங்கக்கூடாதுன்னு ஏதாவது இது இருக்கா?
அவர் தலைமையை தாங்குவீங்களா சார்? அது எப்படி சார் தாங்குவாங்க? உங்களுக்கு சம்மதம் அவர் தலைமையை தாங்குவதற்கா? சம்மதம் இருக்கா?
நீங்க சும்மா ஏதாவது கேள்வி கேட்டு உங்க பத்திரிகையில போடுறதுக்காக நீங்க பேசாதீங்க. நீங்க கேட்கறதுனால அது சரியான கேள்வி கிடையாது. ஒரு இன்னொருத்தரையா அப்படி அவமதிக்கிறீங்க?
இல்ல அவமதிக்கல சார், சம்மதம் இருக்கா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா, இல்ல இல்ல இல்ல, அது என்ன சம்மதம் இருக்கா?
தலைமையை ஏத்துக்குவீங்களா?
அவர் தலைமை ஏத்துக்குவாங்கன்னா அவர் ஒரு கட்சி நடத்துறாருல, இந்த எந்த கட்சியோட சேரலாம் நாங்க? ஏன் எத்தனையோ கட்சிகள் புதிய கூட்டணி கூட வருவாங்களா, அதுல போலாமே. இதெல்லாம் அது வந்து தவறு. நீங்க கேட்கறது யாரையும் குறைத்து பேசக்கூடாது.
இல்ல நான் குறைத்து பேசல சார், நீங்க ஏத்துக்குவீங்களா நான் கேட்கிறேன்.
அவன் அப்படிதான் பேசுறது.
குறைத்து பேசல,
ஏன் ஒரு நீங்க ஏன் அப்படி கேட்கறீங்க? ஏத்துக்கிறீங்களான்னு ஏன் அவர் தீண்டத்தகாதவரா?
அப்படி கேட்கல. தலைமையை ஏற்றுக்கொள்வீங்களா சார்?
அப்புறம் என்ன?
அரசியல குறைந்த அனுபவம் கொண்டவர் சார், அதனால அப்படி கேட்கிறோம் சார்.
ஏன் இல்ல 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 சார், சார் இல்ல இல்ல சார், அரசியல்ல புரட்சி தலைவர் வந்து அந்த இயக்கத்துல இருந்து வந்தப்ப அவரை விட புரட்சி தலைவரை விட சீனியர்களாக இருந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் அவங்களோட போனாங்க, கரெக்டா?
அரசியல் குறைந்த அனுபவம் அதை முன்னிறுத்தியா நான் கேட்கிறேன்.
அதனால நீங்க கூட்டணிக்கு யார் தலைமை எல்லாம் இல்ல, நீங்க இன்னொரு கூட்டணிக்கு போவீங்களா அவரை ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்கிற கேள்வி வந்து
குறைந்த அனுபவம் என்கிற காரணத்தினால் அந்த கேள்வி எழுப்பப்படுகிறது.
அது அனுபவங்கிறத தாண்டி அரசியல்ல இதுக்கெல்லாம் குவாலிஃபிகேஷன், நீங்க இவ்வளவு சர்டிபிகேட் அதெல்லாம் கிடையாது. அது எது தேவையோ அதை நாங்கள் செய்வோம், அதுதானே தவிர நீங்க அவர் என்ன ஏன் அவரை போய் நீங்க குறைச்சி மதிப்பிடணும்? நாங்கள் என்னைக்கு யாரையும் குறைச்சி மதிப்பிட்டோம், யாரையும் குறைச்சி பேசுவோம். இன்னைக்கு கூட சொன்ன நண்பர் சீமான் சில கருத்துல வேறுபறப்பு எடுத்து பேசுவாரே தவிர மற்றபடி எங்களுக்கு அவருக்கு ஒன்று சொன்னாங்க, அவர் கூட்டணிக்கு வரமாட்டார், தனியா நிற்பேன்னு சொன்னாரு, அதனால அவரோட போக வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார். கரெக்டு தான். நான் வந்து ஒன்றும் மறைச்சு பேசல.
கூட்டணி என்பது தேர்தலுக்காக மாத்திரம்தான், வெற்றியை நோக்கி தான், யார் ஆட்சி அமைக்கணுங்கிறது தான். அதனால நீங்களா போட்டு உருட்டிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நான் எல்லாத்தையும் பதில் சொல்லிட்டேன். யாராவது கேட்கறதா கேளுங்க. பட் நீங்க கேட்கிற கேள்வி சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கு.
இல்ல சார், சாதகம் திமுக கூட்டணிக்கு போகுதுன்றதா இப்ப
உங்களுக்கு சந்தோஷம் தானே அது? அப்புறம் நீங்க
அவருக்கு சந்தோஷம்.